ஓகே வணக்கம் நான் டாக்டர் அஜீவ் நான் இப்பொழுது பதில் ஐத்தியாக சாகச்சேரி வைத்தியசாலைகளுக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்றேன் இன்று டாக்டர் அர்ஜுனா அவர்கள் வருகை தந்து காலையிலே தன்னுடைய காலப்பகுதிகளிலே ஏற்கனவே அவருக்கு வழங்கப்பட்டிருந்த அரச கடிதங்கள் மற்றும் கிடைக்கப்பட்ட கடிதங்களை பார்வையிட்டு அதற்குரிய அச கைய கையொப்பங்களை இட்டு அதே போல் இதுவரை காலம் அவர்கள் நின்ற லீவுக்கான புத்தக புத்தகத்திலே அந்த க விவரங்களை எழுதிய பின்னர் அவர் வைத்தியாச்சியர் அலுவலகத்திலேருந்து வெளியேறிட்டார் தொடர்ச்சியாக என்னை கடமையாற்ற சொல்லி சொல்லிவிட்டு அவர் சென்றிருக்கிறார் உண்மையிலே அவருக்கு அந்த மத்திய அமைச்சினால் வழங்கப்பட்ட கடிதத்தின் உண்மைத்தன்மை பற்றி தெரியாது என்றும் தான் மத்திய அமைச்சரே சென்று கேட்டபோது தனக்கு அந்த கடிதம் வழங்கப்படவில்லை என்றும் தெரிவித்திருந்தார் நான் அதன் பிரதி அவர்களுக்கு வழங்கியிருந்தேன் நான் பார்வையிட்டாலும் அவர் எடுத்துச் செல்லவில்லை ஆனால் வைத்தியசாலை பணிகள் வடமை போல நடைபெற்று வருகிறது எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நோயாளிகள் அவர்களுக்குரிய சிகிச்சைகளை பெற்று வருகிறார்கள் அதேபோல் வைத்தியர்களும் பழமையான செயற்பாடுகள் மற்ற உத்தியோகத்தர்களும் பழமையான செயற்பாடுகளிலே ஈடுபட்டு வருகிறார்கள் நாங்கள் தொடர்ச்சியாக வைத்தியசாலையின் அபிவிருத்தி பணிகள் தொடர்பான கலந்துரையாடலும் அதற்குரிய நடவடிக்கைகளும் எடுத்து வருகின்றோம் எந்தவித பிரச்சனைகளுமின்றி வைத்தியசாலை பணிகள் நடைபெற்று வருகின்றன மின் பிறப்பாக்கியினுடைய அளவு காணும் சொல்லி வைத்தியிருக்க இப்ப வந்துதான் அதாவது இப்பொழுது எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்ற இந்த மின் பிறப்பாக்கி தற்காலிகமானது இப்பொழுது இருக்கின்ற ஃபங்க்ஷனுக்கு மாதிரி தான் இப்போ நாங்கள் என்னென்ன அங்கே இயக்கம் செய்கிறோமோ அது எங்களுடைய மின் பொறியியலாளரின் சிபார்சின் அடிப்படையிலே தான் நாங்கள் அந்த நூற்றி ஐம்பது கிலோ வேட் இதை வந்து நாங்கள் எடுத்திருக்கின்றோம் அது நாங்கள் நேற்று பூரணமாக பவர் நேரத்தில் கிட்டத்தட்ட ஒன்பது மணி நேரம் அது நாங்கள் இயக்கியிருந்தோம் எங்களுடைய சகல பணிகளையும் அந்த மின்புறவாக கொண்டு செய்யக்கூடியதாக இருந்தது எனவே அதில் கிடக்கின்ற பவர் வந்து போதுமானதாக இருக்கிறது இப்போது சாச்சரி இன்றைக்கு வந்து இந்திய நேற்றையோட என்னுடைய லீவு முடியுது ஒரு கிழமை லீவு லீவு போட்டிருக்கேன் அது அதாவது திங்கக்கிழமை எட்டாம் தேதி நினைக்கிறேன் எட்டாம் தேதி வந்து மெடிக்கல் லீவும் மிச்சம் மூன்று நாள் வந்து லீவ் லீவும் போட்டிருக்கேன் மிச்சம் நாலு நாள் லீவு போட்டிருக்கேன் நான் சென்னை யாரோட சேர்த்து என்ன லீவு சண்டையோட முடியுது இன்றைக்கு வந்து அந்த லீவ் எழுத தானே அந்த நேரம் புத்தகங்களோட மீறி ஞாயிற்றுக்கிழமை நான் போயிக்கலாம் அந்த லீவ் எழுதினான் மற்றது லெட்டர்ஸ் வந்திருந்தால் சைன் பண்ணினான் நான் வந்து இப்போ டாக்டர் ரஜீவ டிஸ்டர்ப் பண்ணியும் இல்லை இந்த ஹாஸ்பிட்டல் டிஸ்டர்ப் பண்ணியோ அடிச்சு டச்சு அப்படி எல்லாமே இப்போ அப்படி அதுக்கு நான் வரையிலே அப்போ இன்ட்டு எனக்கு கூட ரைட்ஸ் ஒன்று தானே நான் தான் இப்போ இப்போ எம்எஸ் ஆனால் ரஜீவானே எனக்கு அந்த வேலையை செய்து தர முடியுறது அதில் போய் படிவாக சாப்பிட்டு ஏன் நடக்குன்னு பார்த்துக்கோங்க எனக்கு படிவால் மீன் செய்ய மேல்வாடியிலருந்து வடிவாக பார்த்து கொண்டுருக்கலாம் மற்றபடி அவரை டிஸ்டர்ப் பண்ணுறதோ பேஷண்ட்ஸை டிஸ்டர்ப் பண்ணுறதோ பேஷன்ஸ் பார்க்குற டிஸ்டர்ப் பண்ணுறதோ ஒரு ஒரு இதுவும் நான் படிவாக க்ளியராகவே சொல்லியிருக்கிறேன் நான் இப்போ என்ன வரையலான்னு சொல்லி ஒருத்தருக்குன்னு சொல்லிடுறாரு மற்றபடி அவை டிஸ்டர்ப் பண்ணுற வேலை ஒன்றையும் நடக்காமல் பார்த்துக்கொள்ளுமா நீங்கள் மீடியாக்கார் போகிற இல்லைன்னு இருந்தால் எல்லாமே இருக்குது நீங்கள் வைத்தியர் வந்து அடித்தேரண்டு போட்டு இப்போ இந்த சனமோடைய வந்து ஆக்கல் கிடைக்க வச்சுருக்கோம் ஜோதிச்சு வடிவா போடுங்க இதுல கட் பண்ணி போடுங்க வடிவா சென்ற கவர்மெண்ட் இல்ல அதுக்கு அதுக்கு மேலையும் காய்ச்சிட்டு வந்திருக்கேன் என்னானப்ப கேட்டா எந்த அதாவது எந்த பேர்ல ஏதாவது கடிதங்கள் இருக்கான்னு சொல்லி ரெண்டு சிங்கள கடிதம் காட்டினா எனக்கு அது வாசிக்கல அது நான் சிங்க நல்ல காய்ப்பேன் வாசிக்கல அது மற்றது அந்த ஒரு இங்கிலீஷ் கடிதம் இருக்கா அதுல ரஜீவை அப்பாயின்ட் பண்ணிருக்கேன்னு சொல்லி டாக்டர் லால் பனாப்பட்டி சேர்ந்த தான் சைன் பண்ணிக்கிறார் அங்கால எஸ்ஜிடி செக்ரட்டரி என்று போட்டிருக்கேன் அவர்கிட்ட செக்ரட்டரியிட்ட கேட்டா என்ன ஃபுல் அதை வந்து அவர்தான் இப்போ உதாரணத்துக்கு நான் தான் ஹாஸ்பிட்டலுக்கு எம்எஸ்என்னா எனக்கு பதிலாக இன்னொரு ஆள் வந்து சைன் பண்ண அது அப்போ அவர்கிட்ட சைன் பண்ண கேட்கணும் அவர் சைன் பண்ண என்றால் அவருக்கு எதிராக ஹியூமன் ரைட்ஸில் வழக்கு போட்டிருக்கேன் நான் அதாவது இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் நீங்கள் பார்த்துட்டு எனக்கு முதல் லெட்டர் டிஃபெக்ஸ் அடிச்சான்னு சொல்லி கூட எனக்கு தெரியும் தானே இப்போ அவர் டிஃபெக்ஸ் அடித்து செய்தாலிருந்து இங்கேருந்து என்ன விடத்திலிருந்து எல்லாத்துக்குமே ஹியூமன் ரைட்ஸில் போனால் இல்லை பிரச்சனை வர மாட்டாலும் எனக்கு சைன் இல்லை இப்போ நான் தான் எம்எஸ் நாளைக்கு வரையணும் இப்போ மினிஸ்ட்ரி இந்த வரையணும் இப்போ வந்தால் பொதுமக்களுக்கு அது வடிவாக ஒரு இதாக எழுதி போடுங்க தாங்களுக்கு பயம் இல்லாமல் எழுதி கொடுக்கலாம் என்ன நடக்கிறேன்னு சொல்லி எழுதி கொடுக்கலாம் அந்த எக்ஷன்கள் ஈடுபடும் மற்றது வடிவாண்டு விளையாடலாம் இது வந்து என்ன சுத்தின போராட்டம் இல்லை நான் ஒரு சாதாரணமாக பாரதியார் சொன்ன மாதிரி இங்கே அநீதி நடக்குதோ அங்கே குரல் இடம்னு சொல்கிற சாதாரண நாள் இவை வந்து தாங்களாகவே போய் கார்த்திக் குளாரி அங்கே போய் நின்று கொண்டு மூன்று நாள் சட்ட சட்டச்சிக்கல்களை மாட்டிட்னோம் என்னென்றால் இப்போ நான் வந்து இப்போ உங்களுக்கு மீடியாவை ஸ்டேட்மெண்ட் ஆகிறது தானே அது வந்து ஈகோர்ட்டின் படிப்புல ஆனால் அவங்களோட கன்ஸ்டியூஷன் ஒன்று ஒன்று இருக்குது அதாவது இப்போ அரசியல் அரசியல் ஜாப்பா அரசியல் ஜாப்பு ஜாப்பின் படி என கருத்து சுதந்திரம் இருக்குது அப்ப நான் கேட்டா நான் மயில்க்கு மட்டும் பல ஆட்சன் எடுப்பேன் எல்லாருக்கும் ஆக்ஷன் எடுக்கும் அவைக்கும் அப்ப நாற்பதாம்பது டோக்டர்ஸ் எல்லாம் போகணும் எல்லாருக்கும் சிந்துரன் பாஞ்சு வாஞ்சு கொண்டு தாங்க படிச்ச மாதிரி அப்ப எல்லாருக்கும் ஆக்சன் போகும் அம்மா அப்பா கேட்டால் நான் இது களிய மாளி தாரங்கினோட இல்லை எந்த வழக்கல் இப்படி வருஷ கணக்காக விழுபாடும் பட் எங்கள் பிள்ளைகள் வந்து சாமந்தியப்பட்டு பெரிய பிள்ளைகளாக போய் கல்யாணம் கட்ட நேரங்களில் எங்களுக்கு பெரிய பிரச்சனை வரும் டாக்டர் அதெல்லாம் தான் எங்களுக்கு அது இல்லாமல் சொன்ன முடியாது நான் அவருக்கு அந்த ரூமை மாற்ற சொல்லி கடிதம் அடிச்சேன் நான் அவ்வளோதான் செய்யணும் அப்போ இல்லாமல் சொல்லியிருக்கேன் உங்கள் வீடியோவில் சொல்லிக்க மாட்டேன் சனத்துக்கு என்ன சொல்லியிருக்கேன் சனமே இல்லாமல் சொல்லியிருக்கேன் இப்போ நீங்கள் லீவில் போனது பிறகு இப்போ வேலைக்கு மாற்றம் மாற்றங்கள் திரும்புறது இருபது நாளில் நான் செஞ்ச மாற்றத்தை ரெண்டு படம் எடுத்து போட்டாவே அது சந்தோஷம் தான் இப்ப இப்ப இப்போ நீங்கள் எனக்கு எனக்குட இந்த ஹாஸ்பிட்டல் மாறணும்னு நான் தான் படம் எடுத்து போடணும்னு எனக்கு தெரியல அதாவது மீடியா மார்க்கெட்டிங்னு சொல்லுறீங்களா மீடியா தானே இப்போ மார்க்கெட்டிங்ல வந்து ஹாஸ்பிட்டல பற்றி நாங்கள் கூட எழுத எழுத எழுது நாங்கள் வந்து சேவை தொடங்கிட்டோம் இந்த சேவை சார் நம்பி வருமா நான் செய்தேன் நான் ஃபேஸ்புக்கில் மறுபடியும் இந்த ஹாஸ்பிட்டலில் கூட அதில் போட்டு நான் ரொம்ப எழுதினா அந்த சா படம் நான் என்ன மாற்றின அந்த பில்டிங் என்ன மாத்திர அவசர அவசரமாக வந்து இன்னும் சோட்டை கொண்டு தியேட்டர் திறக்க போயினா

இப்போ அதில் கொடுக்கலாம் யோசிச்சு கொடுக்கணும்னு சொல்லி நம்ம ஒன்றுமே இல்லை அடுத்து அது நிலந்தானே இப்போ அதுக்கு வரவேற்பு நாளைக்கு மத்திய அமைச்சர் அதிகாரிகள் வந்து உங்களுக்கு மாற்றோண்டு தந்தால் வடக்குங்களா இன்னைக்கு நேற்று பேராதனை சூப்பராக நான் பிடிச்சிருக்கோம் என்ன கேட்டவை நேற்று பேராதனை வைத்தியசாலையில் டெப்யூ டிரெக்டர் எடுக்க சொல்லி அப்போ நான் சொன்னேன் இங்கே வந்து நியூஸ் பண்ணி கிடையாது இங்கே ரிலீஸ் பண்ணி கிடையாது நான் போய் ரெண்டு கோவிலையும் நடி இருக்கிறது இங்கே வந்து ரிலீஸ் பண்ணி கிடையாது தாங்கன்னு சொன்னா தெரியல அவர்களே அவர் தொடச்சு நம்ம அதெல்லாம் கொண்டு போய் நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் நான் கொடுத்தது சொன்னால் எல்லாருக்கும் பிரச்சனை வரும் அதெல்லாம் தெரியல தரமாட்டணும்னு நான் பட் எனக்கு ரஜிவே குழப்ப கூட அந்த கண்டிப்பா இருக்கேன் மற்ற எனக்கு வேலை செய்கிறதுக்கும் ரஜி வேலை செய்யுதுன்னு சொன்னால் இந்த வேலையை சந்தோஷம் தானே சரி மற்றது மணிதீபன் நினைக்கிறேன் மணிதீபன் விலங்குவண்ணா எல்லாருக்கும் எதிராக சேம் ஒரே சட்டம் எல்லாரையும் சட்டம் சமன் நான் இப்போ எல்லாருக்கும் இன்கொயரிஸ் போகும் அப்போ நீ கொடுக்குற தான் போகணும் ஆனால் இதே என்னால் மாற்றிடும் அதாவது வந்து இப்போ நான் ஓமன்று சொன்னால் இந்த விஷயத்த மாற்றலாம் பட் அவை அதுக்கு ரங்கி வரையணும் இல்லை இப்போ அவை தொடர்ந்து வேலை செய்யணும்ன்றாலும் எந்த விருப்பம் பட் அந்த இப்படி ஆம்புலன்ஸில் வந்து ஆம்புலன்ஸில் போய் சனத்துக்கு பயந்து வந்து வேலை செய்யாது இனி அது அவை பொறுத்தது நாளைக்கு மினிஸ்டர் வந்து எனக்கு ஒரு கடிதம் கொண்டு கையில் தந்தால் அந்த கடிதத்தை பார்த்துட்டு அது செக்ரட்டி சைன் பண்ணியிருந்தே இருந்தால் அல்லது மினிஸ்டருக்கு முன்னாள் திரைக்கிற நான் ஆக்செப்ட் பண்ண தான் வேணும் அது ஒரு ஒஃபிஷியல் டாக்குமெண்டாக நான் எந்த எந்த கேள்வினா ஒஃபிஷியலாக நீங்கள் தரணும்ன்றது அதாவது சும்மா அவர்கிட்ட கொடுத்துட்டு இவர்கிட்ட கொடுத்து விடு தூரை வச்சு காட்டு கையில் தர மாட்டேன்னு சொல்லி அதே சரி விட ஒஃபிஷலாம் நான் வேலை கிளியவர் எடுத்து வச்சு பயத்தலாம்னு இந்த இதை காட்டுறது எனக்கு டாக்டர் ஒரு கவலையும் இல்லை பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னால் பாவா இல்லை இருக்குது மாதம் ரெண்டு மூணு நாள் கிரிவேன் மிஸ்ஸா ஹாஸ்பிட்டல் நடத்திவிட்டும் நான் இங்கே விதத்தில் வச்சிருக்கிறேன் நிறைய விட செய்யலாம் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இது இருந்தால் ரெண்டு மடங்கு நிதி ஒதுக்கப்பட்டு ஆல்ரெடியா அதாவது நான் செக்ரட்டரியோட கை கேட்க செக்ரட்டரி சொன்னவர் இந்த தேவைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு தேவைக்கூடிய ஆளணி வளம் மற்றது தியேட்டர் ஸ்டார்ட் பண்ணுற எல்லாமே ரெண்டு மடங்கு தாங்கள் ஒதுக்கிட்டோம் ஓடின்னு சொல்லி அப்போ இனி அடுத்த இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறன்ற பொறுத்து தான் இருக்கு எல்லா ஹாஸ்பிட்டலும் இருக்கிற அங்கே இருக்கிற எம்எஸ் மார்டுன்னு அடிங்கு நான் வந்துடுறேன் உண்டு சனம் பாபாண்டு இது கொண்டிருக்கு அதான் உண்மை நான் என்ன முடிவு எடுக்க போனா வேற கடித பொறுத்து தான் இருக்கு இந்த ஹாஸ்பிட்டலுக்குரிய சகல இந்த ஹாஸ்பிட்டலுக்கு செய்யக்கூடிய சகல இதையும் சாவாஜி என்று அங்கே இருக்குன்னு தெரியாது இப்போ இன்டர்நேஷ்னல் லெவலில் உள்ள காரணங்கும் தெரியும் பிபிச்சிக்குன்னு தெரியும் சாவச்சரியும் எங்க இருக்குன்னு சொல்லி அடுத்த ஹாஸ்பிட்டலில் போய் ஃபேமஸ் இருக்குது இந்த வெயில் அப்படியே இலங்கையில் ஒரு ஒரு மாதமாக போய் போய் எல்லா ஹாஸ்பிட்டலையும் ஃபேமஸ் ஆகிடும் அதில் இலங்கை வந்து ஒரு வட வளர்ச்சி அடைஞ்ச நாடாக போயிடும் படிச்சாங்க வைத்திய பணி புறக்கணிப்பு போராடம் செய்ய அதாவது திருப்பியுமா நான் நினைக்கிறேன் ஏற்கனவே சனம் அடிக்கிறதுக்கானு தெரியுது இன்னும் ஒரு எனக்கு விளங்கு இருந்து அவருக்கு ஒரு ரெண்டு விளங்கு கூட பொதுமக்களை தான் நாங்கள் மருத்துவம் செய்கிறோம் நாய் பூனைகளுக்கு இல்லை தானே அப்போ அப்போ நாங்கள் பொதுமக்கள்கிட்ட மனதை வெல்றதுக்கு ட்ரை பண்ணுவோம் அதை விட்டுட்டு நாங்கள் நின்று இப்போ பொதுமக்களுக்கு எதிராக அவர் வந்து வந்து அதில் டாக்டர் இவர் எழுதியிருக்கிறார் ஃபேஸ்புக்ல என்ன வேறன்றால் ரொஷா அந்தன் ஒரு காடியோஜன் இளம்படியல் வந்து உடலரவை கொண்டு போட்டு தங்கச்சி மாறையும் கூட்டிக் கொண்டு வருகிறார்கள் கருக்கலைப்புக்கு இனியில் வரும் கூட பார்ப்போம் என்று அது வந்து ஒரு மெடிக்கல் எதிக்ஸு பிள்ளையான அப்படி இருந்தால் அந்த முழு பேரும் வந்து அதுக்கு தான் தெரியுறாங்கன்ற மாதிரி எழுது அப்படி எழுதிய பொதுமக்களோட என்ன முரண்டு படிவினோ எனக்கு அது விளங்கில ஒரு தனி மனிதனை சுற்றி நான் வெளிக்கிட்ட இப்போ உங்களுக்கு தெரியும் கச்சேரியில போனால் மாத கணக்கில் தூங்கணும் ஒரு ஒரு பேர் எடுக்கிறதுக்கு ஹோஸ்பிட்டலுக்கு வந்தால் ஓபி தான் இருக்கிறது பார்க்குறீங்கன்னா அந்த அந்த அதை வந்து பின் செட்டியில் இதில் தான் நான் பார்த்துனேன் இதில் தான் க்ளீன் பண்ணுவாங்க எல்லாம் வடிவாக பெயிண்ட் அடிக்கணும் அதில் எல்லாம் வடிவாக ஃபேஷன் இருக்கிறதுக்கு எல்லாம் செய்யணும் அதை தான் நான் ஆசைப்பட்டேன் அதே நேரம் கல்லர்களையும் அனுமதிக்கல இப்போ பாலியல் இப்போ பாலியல் தொ தொல்லை செய்கிற டாக்டர் மேரா வேறு மேரே எல்லாத்தையும் அனுமதிக்கல அதான் எந்த எந்த இது ஐயோ